வணக்கம், இது உங்கள் BlackSea. இப்படியாக்கா மோகன் சி அவர்கள் வந்து சோத்துலயும் அடி வாங்கிட்டாரு, சேத்துலயும் அடி வாங்கிட்டாரு. அவர் திரைப்படத்தில் நடித்த நடிகையும் வந்து அவருக்கு இவன் படத்துல போய் நான் நடிச்சிட்டேனே சி அப்படின்னு போயிட்டாங்க. சின்மயி அவர்களும் ஐயோ இவனுக்கு போய் பாடிட்டோமே சி அப்படின்னு போயிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு சந்தோஷமான ஒரு கொண்டாட்டமான விஷயம் மோகன் ஜிக்கு நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த மூளை முன்னூறு கிலோ அக்கா இருக்காங்களா, மதுவந்தி அக்கா, அவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுறாங்க. சோ அக்கா கிட்ட சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது. ஆஹ் அக்கா வந்து வீடியோ ஆரம்பிச்சேன்னு சொல்றாங்கன்னா, நான் வந்து எப்பயுமே பொலிட்டிக்கலும் வந்து மூவிஸையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க மாட்டேன், தொழில் வேற ஐடியாலஜி வேற. நான் எப்பயுமே வந்து படம் சம்பந்தப்பட்ட எந்த ரிவ்யூஸோ எந்த விஷயமும் வந்து நான் வீடியோ போட மாட்டேன். ஆனா இதுக்கு நான் கட்டாயமா போடணும்னு தோணுச்சு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் தான்க்கா நீங்க சொல்லாட்டினாலும். ஏன்னா மோகன் ஜி அவர்களும் பிஜேபியை சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அக்கா அவர்களும் பிஜேபியில இருக்காங்க. அதனால சின்மயி நீ என்னோட அவாவா இருந்தாலும் தூரப்போ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டாங்க. அவங்க வைக்கிற இந்த குற்றச்சாட்டை தான் வந்து நிறைய பேர் வச்சிருந்தாங்க. அப்ப நீ காசை திருப்பி கொடுத்துட்டு பாட்டை வந்து போட வேணாம்னு சொல்லி சொல்லிடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா மோகன் ஜி அவர்கள் வந்து அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அவரோட வீடியோல சொல்லல. சின்மயி நான் வேணா அவங்க கிட்ட வந்து அந்த படத்துல இருந்து அந்த பாட்டை நீக்கிடுறேன், நீங்க வந்து பணம் வாங்கின பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க அவர் சொல்லல. சரி, அது அவங்களுக்குள்ள பேசி தீர்த்து. இப்ப இன்னொரு கருத்து என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, பொலிட்டிக்கல் ஐடியாலஜியும் நம்மளோட தொழிலையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது, மிக்ஸ் பண்ணிக்க கூடாது, பிளண்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படிதான் இப்போ வந்து எல்லா இயக்குநர்களும் படம் எடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்னா, அந்த காலத்திலயுமே வந்து விசு அவர்களே நேக்கா அவரோட ஐடியாலஜியை படத்துக்குள்ள திணிச்சிட்டு இருந்தவர் தான். இப்பவும் மோகன் ஜி மாதிரியான இயக்குநர்கள் நம்ம அக்னி சட்னியில பிறந்தோம், அதுல பிறந்தோம், நம்ம வந்து வேற அந்த ஆண்களையும் பார்க்க கூடாது, இந்த பெண்களையும் பார்க்க கூடாது அப்படின்னு தான் படம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு எச்சக்கலை இருப்பானே இந்த பிஜேபியை ஃபாலோ பண்ற ஆஹ் எசக்கி, அந்த மாதிரியான எச்சக்கலைகள் பிஜேபியோடைய கொள்கையான அந்த ஹிந்துத்துவா கொள்கையை நிலைநிறுத்துற மாதிரி மத மாற்றத்திற்கு ஒரு கேவலமான காரணங்களை வந்து கொண்டு வந்து படம் எடுக்கிறாங்க. ஸோ படங்களை அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குங்கிறப்போ பாடுறவங்களும் நான் என் கொள்கை சார்ந்த பாடல்கள் தான் பாடுவேன், இல்லை என் கொள்கை சார்ந்து பேசக்கூடிய இயக்குநர்களுக்கு மட்டும்தான் பாடுவேன், கேடு கட்டவனுக்குலாம் பாட மாட்டேன்னு முடிவெடுக்கல, எந்த தப்பும் இல்லை. காசு வாங்கிட்டோங்கிறதுக்காக பாடணும் அவசியமும் இல்லை, இல்ல வந்துட்டு அதை இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு இல்லை. சரி, அதுக்கு வந்து அக்கா ஒரு உதாரணம் எடுத்துட்டு வராங்க. மதுவதி அக்கா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது கலைஞரை வந்து அவங்க உதாரணத்துக்கு எடுத்துட்டு வராங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் அவருடைய அவருடைய ஐடியாலஜி நமக்கு என்னன்னு தெரியும். ஆனா அவரே பொலிட்டிக்கல் ஐடியாலஜியும் தன்னுடைய திரைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் தனித்தனியாக தான் பார்த்தார். உதாரணத்துக்கு ராமானுஜருடைய கதை, அதுக்கு கதை வசனம் எழுதி தொலைக்காட்சியில வந்துச்சு, அது வந்து அவர் தான் பண்ணாரு. ரெண்டையும் அவர் ஒன்னா பார்த்திருந்தார் அப்படின்னா செஞ்சிருப்பாரா அப்படின்னு கேக்குறாங்க. அக்கா, உனக்கு தத்தி நீ அறிவு இல்லாததுனாலதானே நீ பிஜேபியில போய் உட்கார்ந்துட்டு இருக்க. அவர் எங்கெல்லாம் என்னெல்லாம் கிடைச்சிச்சோ அந்த இடத்துல எல்லாம் வந்து தன்னால முடிஞ்ச வரைக்கும் தன்னோட ஐடியாலஜியை உள்ள கொண்டு வர்றாரு. உனக்கு வேணா ராமானுஜர் சாமியா தெரியலாம், ஏன் உங்களுக்கு வள்ளலாரும் ஏன் வள்ளுவருமே உங்களுக்கு கடவுளாதான் தெரியுது. நீங்க காவி உடையதான் போட்டு பார்க்கணும் ஆசைப்படுறீங்க. வள்ளலார்கிட்டயும் சரி, வள்ளுவர்கிட்டயும் சரி, ஏன் ராமானுஜர்கிட்டயுமே சரி, எங்களுக்கு ஐடியாலஜி மட்டும்தான் தெரியுது. அதை தான் நாங்க வந்து அதிகப்படுத்தி மக்கள் கிட்ட கொண்டு போகணும், அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் எப்படி இருந்துச்சுன்னு மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். நாங்க ஏன் வள்ளுவரையும் வள்ளலாரையும் ராமானுஜரும் கையில எடுக்கிறோம் தெரியுமா? கடவுள் அப்படிங்கிறதுக்காக இல்ல. பேசிக்கலி ராமானுஜர் எங்களுடைய தோழர். எப்படின்னு கேக்குறீங்களா? அது வந்து அக்கா, அவருடைய குரு இருந்தார் இல்லையா, திருக்கோட்டையூர் நம்பி. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மந்திரம் ஒண்ணு நான் உனக்கு சொல்லித்தரேன், அதை நீ பிராமணர்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும், வேற எந்த சாதியினருக்கும் யாருக்கும் நீ சொல்லி கொடுத்தாலும் நீ நரகத்துக்கு போவ அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே குடுகுடுன்னு ஓடி போய் மதில் சுவத்துல ஏறி நின்னு எல்லா மக்களும் ஒண்ணுதான், அது என்ன பிராமணர்களுக்கு மட்டும் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை கத்தி சொன்னவர் தான் எங்களுடைய தோழர் ராமானுஜர். அதனாலதான் கலைஞர் அவர்கள் அவரை பத்தின அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அவர் வசனம் அதெல்லாமே எழுதி கொடுத்தார். இன்னும் மிக முக்கியமா உங்க அவாக்களே நிறைய புத்தகங்கள் ராமானுஜரை பத்தி எழுதியிருக்காங்க. அதுல அவர் எப்பேற்பட்டவர், கிட்டத்தட்ட வள்ளலார் மாதிரி எல்லா உயிர்களையும் ஒன்னாதான் பார்க்கணும், பிறப்புகளை ஏற்றத்தாழ்வு பார்க்கவே கூடாது, எல்லாருமே கோயிலுக்குள்ள வர வரணும், பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்கணும், யாருமே இங்க வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிறப்பால் கிடையாது அப்படின்னு நிறைய பேசியிருக்கிறார். இதை பத்தின ரெண்டு புத்தகங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கிருஷ்ணசாமி ஐயங்கார் அப்படிங்கிறவரு இவருக்காக வந்து இவருடைய வாழ்க்கை படிப்பினை அப்படின்னு ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாரு. அதை தாண்டி தென்னிந்தியாவின் வைஷ்ணவம் அப்படின்னு ஒரு புத்தகம் நினைக்கிறேன். அதை வந்து செண்பகலட்சுமி அப்படிங்கிற ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு வரைக்கும் அஹ் திருமணத்தால் நம்ம வந்து சாதி ஒழிஞ்சிரும், காதலால் சாதி ஒழிஞ்சிரும்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். ஆனாலும் இப்ப வரைக்கும் ஒழிக்க முடியாத ஒரு விஷயம், எந்த அரசாங்கம் வந்தாலும் அதற்கான தீர்வை காணாமல் ஒரு மாற்று பாதையை தான் வந்து அமைச்சு தராங்க. அதுதான் வந்து ஈக்குவாலிட்டி இன் டெத் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லவே இல்லை. சுடுகாட்டிலும் இடுகாட்டிலும் இன்னமும் சாதியம் இருக்குது. ஒருத்தனை வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்கள்ல இருந்து ஒருத்தன் அப்படின்னா நீ என்னோட தெரு வழியா கொண்டு வராத, நீ சுத்தி வேணா போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கொடுமைப்படுத்துறோம் அவங்கள. நம்மளோட இடுகாட்டிலும் சுடுகாட்டிலும் அவங்களுடைய பணத்தை கூட எரிக்க விடுறது இல்ல. சரி, அரசாங்கத்துக்கு இது சம்பந்தமா நம்ம ஏதாவது கேள்வி எழுப்பணும் அப்படின்னா உங்களுக்கு வேணா நாங்க வேற சுடுகாடு கட்டி தரோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர இது வரைக்கும் அதற்கான தீர்வே வரல. அங்க சாதியம் ஒழிந்தால் எல்லா இடத்துலயும் ஒழிஞ்சிரும் அப்படிங்கறதான் வந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் வரைக்கும் முன்வைக்கிற ஒரு கருத்து. அந்த இடத்துல மட்டுமே சாதி எப்பயுமே ஒழிக்க முடியல. அதை அந்த காலத்திலேயே அவர் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத எம் நரசிம்மச்சாரியா அப்படிங்கிற உங்க அவா தான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு ஒரு புத்தகமா. இந்த மாதிரியான புத்தகங்கள்லாம் வாங்கி படிங்க. நீங்க ராமானுஜரையும் வள்ளலாரையும் வள்ளுவரையும் சாமியா பார்க்கலாம். ஆனா நாங்க பேசிக்லி அவங்களெல்லாம் தோழரா தான் பாக்குறோம்.